ஒப்பிட்டு பார்க்கும் சோதனையில் ஏழாவது கதாபாத்திரங்கள் 11ஆம் மணிவேலை வேலையாட்கள். திராட்சை தோட்டமும் 11ஆம் மணிவேலை வேலையாட்களும் என்னும் உவமையின் பாடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய திராட்சை தோட்டத்தில் குறைந்த நேரம் வேலை செய்த வேலையாட்கள் தங்களுக்கு கிடைத்த அதே கூலியை பெற்றுக்கொள்வதைக் கண்டு அதிக நேரம் வேலை செய்தவர்கள் முறுமுறுத்தார்கள். ஒருவேளை இது வணிக சம்பந்தமாக நடந்த ஒன்றாக இருந்திருந்தால் அவர்களில் முறையீட்டை புரிந்து கொள்வது நமக்கு எளிதாக இருந்திருக்கும். ஆனால் இது வணிக ரீதியிலான உவமை இல்லை. ஒரு சக சீஷன் தம் குருவிடம் எவ்வளவு நீண்ட காலம் பணிபுரிந்தாலும் சரி, அல்லது எவ்வளவுக்கு குறுகிய காலம் பணிபுரிந்தாலும் சரி, அவருக்கு கிடைத்த அதே அளவிலான வெகுமதியை நாமும் பெற்றுக்கொள்ள நேர்ந்தால் நாம் அதில் மனதிருப்தி அடைய வேண்டும். அதே சமயம் மாமிசத்தில் கர்த்தருக்காக இத்தனை நீண்ட காலம் ஊழியம் செய்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கும் பாக்கியத்தை குறித்தும் மகிழ்ந்து களிகூர வேண்டும் என்பதை கற்பிக்கும் ஒரு உவமையாக இது காணப்படுகிறது. ஆம், சத்தியத்தில் புதியவர்கள் அல்லது இளையவர்கள், அதாவது நீண்ட கால ஓட்டத்தில் காணப்படுகின்ற நமக்கு கிடைத்தது போன்று அல்லது இன்னும் அதிகமாக ஊழியம் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதை காணும் பொழுது நாம் யாருமே அது குறித்து வெறுப்போ கோபமோ கொள்ளக்கூடாது. ஆமென்.